ஓட்டு வங்கி உள்ள அனைத்து கட்சிகளும் மேடையில் இருக்கிறது நம்ம மேடையில் இருக்கிறது அந்த பக்கத்துல வெறும் திமுக தன்னந்தனியா நிக்கிறது எல்லாமே நம்ம கிட்டதான் இருக்கு அந்த பக்கம் எல்லாம் முதலாளிகள் நம்ம பக்கம் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஏதேதோ உணரிக் கொண்டிருக்கிறார் அவருக்கு ஏதோ ஆயிடுச்சு தேர்தலே பாத்தீங்கன்னா இப்போ திமுகவும் பாட்டாளி மகிழ்ச்சி தான் போட்டி மாதிரி பேசிட்டு இருக்காரு அவர் மட்டும் இல்ல அவரோட கொடுக்க ஒண்ணு இருக்கு பாரு உதயநிதி அவரும் பேசி அப்பாவும் பிள்ளைய ரெண்டு பேருமே போய் பேசிட்டு இருக்கு அரசாங்கம் கட்டிய வீட்டை திறக்க போறான்னு சொன்னார் ரஜினிகாந்த் அதுக்கு திமுக ஐயோ ஐயோ குச்சிட்டு இருந்தீங்க இதுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியாக வேலை செய்வோம் என உறுதி ஏற்று இங்கே வரி வந்திருக்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே வியாபார பெருமக்களே ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நீ எல்லோரும் நம்முடைய அன்பு தம்பி ஜெயமர்தன் அவர்களை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து நல்ல திட்டங்கள் தொடர வேண்டும் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் அனைத்து இந்த அண்ணா திராவிட கழகத்தின் கூட்டணிக்கு நீங்கள் வாக்களித்து நம்முடைய தம்பி ஜெயவர்தன் அவர்களை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக் கடந்த ஐந்து ஆண்டு காலம் இந்த பகுதியின் வளர்ச்சிக்காக மிக சிறந்த திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்கின்றார்கள் இப்ப சொன்னார் பாரு இந்த பகுதியில் ஐம்பது லட்சம் ரூபாயில ஒரு சாதாரண ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்தி அதில் உலக சுகாதார நிறுவனம் இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய நிறுவனம் சுகாதாரத்திற்கு அந்த நிறுவனம் அதற்கு அத்தாட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று அந்த அந்த நிறுவனம் பாராட்டி இருக்கிறது அந்த பாராட்டெல்லாம் அன்பு தம்பி ஜெயவதனுக்கு போச்சு அது மட்டுமல்ல இந்த பகுதியில் சோழிங்கநல்லூரில் மருத்துவமனைகள் இஞ்சம்பாக்கத்தில் மருத்துவமனைகள் இப்படி எல்லாம் நல்ல திட்டங்களை கொண்டு வந்த தம்பி ஜெயவர்தன் அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து மீண்டும் நீங்கள் நிச்சயமாக ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என உங்கள் எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் இந்த தேர்தல் எதிரணியில் திமுக நம் அணியில மெகா கூட்டணி மேடையில் உள்ள அத்துறை தலைவர்களும் பார்த்தீங்க ஓட்டு வங்கி உள்ள அனைத்து கட்சிகளும் மேடையில் இருக்கிறது நம் மேடையில் இருக்கிறது அந்த பக்கத்தில் வெறும் திமுக தன்னந்தனியா நிக்கிறது யாருக்கும் ஓட்டு வங்கி இல்லை எல்லாமே நம்ம கிட்டதான் இருக்கு ஏனென்றால் நம் கூட்டணி மக்களை சார்ந்த கூட்டணி அந்த பக்கம் எல்லாம் முதலாளிகள் நம்ம பக்கம் எல்லாம் பிராட்டு அங்க எல்லா முதலாளிகளா இருக்கிறாங்க பெரிய பெரிய முதலைகள் முதலாளிகளுக்கு தான் சீட்டு நம்ம எல்லாம் இந்த பக்கம் பாட்டாளிகளுக்கு சீட்டு தொழிலாளர்கள் விவசாயிகள் பிள்ளை எல்லாம் சீட்டு இதையெல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஏதேதோ உணரிக் கொண்டிருக்கின்றார் அவருக்கு ஏதோ ஆயிடுச்சு வெயில் ஜாஸ்தியா இருக்கு அவர் பிரச்சாரம் தொடக்கத்தில்

திமுகவும் பாட்டாளி மகிழ்ச்சி தான் போட்டி மாதிரி பேசிட்டு இருக்காரு அண்ணாத்தியமோதி பேசுறது இல்ல ஏன்னா அவர் மட்டும் இல்ல அவரோட கொடுக்க ஒண்ணு இருக்கு உதயநிதி அவரும் பேசிட்டு இருக்க பேசிட்ட நல்லா பேச உண்மையா இத பேசணும் வாயத்திருந்தா தான் பேசிட்டு இருக்காங்க அப்பாவும் ரெண்டு பேருமே போய் பேசிட்டு இருக்கிறேன் மக்கள் அது தெரியும் மக்களுக்கு நான் தெரியுத ஸ்டாலின் அவர்களே இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களுக்கு நீங்க தான் காலங்காலமா பாதுகாவலர் சொல்லிட்டு வரீங்க அது மக்களுக்கு தெரியும் எப்படி நீங்க பாதுகாத்தீங்க எப்படி அங்க காங்கிரஸ் கொண்டு குவிச்ச நேரத்தில் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னு எல்லாமே தெரியும் நான் ஒரே ஒரு கேட்க ஸ்டாலின் அவரிடம் கேட்க போறேன் உங்களுடைய அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் ஜெகத் ரக்ஷன் அவர்கள் இலங்கையில் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அங்கே முதலீடு செய்திருக்கின்றார்கள் இலங்கையில் நம் தமிழர்களை கொன்று குவித்த சிங்கள அரக்கர்கள் அங்க அந்த சிங்கள அரக்கர்கள் இருக்கின்ற பகுதியில இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அது எப்படி சொல்லணும் தெரியுமா இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அங்கே முதலீடு செய்திருக்கின்றார் அப்படி ஏன்னா அங்க சிங்களர்கள் நல்லா இருக்கணும் சிங்களர்கள் நல்லா இருக்கணும் சிங்களர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும் சிங்களர்கள் பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அந்த நாடு நல்லா இருக்கணும் நோக்கத்தில் திமுக வேட்பாளர் இலங்கையில இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு ஸ்டாலின் என்ன பதில் சொல்வார் ஏன் அந்த இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல முதலீடு செய்யறது ஏன் இங்க தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குறது வாய்ப்பு உருவாக்குறது வேலை வேலைவாய்ப்பு உருவாக்குறது இங்க பொருளாதார முன்னேற்றம் இங்க செய்யறது நம்முடைய தமிழர்களை கொண்டு குவித்த சிங்கள அரக்கர்கள் நாட்டுல போயிட்டு அங்க முதலீடு செய்யறீங்க சரி இதுக்கு இந்த அவங்களை சார்ந்த தமிழ் ஆர்வலர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க ரஜினிகாந்த் அங்க போயிட்டு அரசாங்கம் கட்டிய வீட்ட திறக்க போறான்னு சொன்ன ரஜினிகாந்த் அதுக்கு திமுக ஐயோ ஐயோ குச்சிட்டு இருந்தீங்க தமிழ் ஆர்வலர்கள் குச்சு ஈழ தமிழர்கள் ஆதரவாளர்கள் குதிச்சீங்க இப்ப எதுக்கு வாய முடி அமைதியா இருக்கிறீங்க நீங்க ஒரு வேட்பாளர் திமுக வேட்பாளர் அங்க போய் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அங்கு இலங்கையில் முதலீடு செய்கின்ற வேட்பாளர் இதற்கு ஸ்டாலின் பதில் சொல்லியாக வேண்டும் ஏன்னா திமுக பேசும் நம்முடைய அவர்கள் திமுக இருந்த காலத்தில் அவர் கடுமையான உழைப்பால் தான் திமுக அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தது அப்போது அண்ணா அவர்களும் மற்றவர்கள் பேசினாங்க ஒரு கனியின் மதியில விழுந்தது என்று எம்ஜிஆர் பற்றி புகழ்ந்து பேசினாங்க அதன் பிறகு எழுபத்தி ரெண்டு அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்து எம்ஜிஆர் அவர்கள் தனியாக கட்சி தொடங்கினார் அடுத்த நாளே திமுக என்ன பேசினாங்க எம்ஜிஆர் ஒரு மலையாளி வாயிலாம் நாக்கில் ஒண்ணுமே கிடையாது நாக்கில் அந்த நரம்பெல்லாம் இல்ல என்ன பேசுவாங்க இந்திரா காந்தி அம்மையார் வந்தாங்க அந்த அம்மாவை இவங்க எல்லாம் திமுக கல்லால் அடிச்சு தொடுத்துனாங்க அப்ப அந்த அம்மாவை காப்பாத்தினது நெருமாறு காப்பாத்தி ஏதோ கார்ல கூட்டு போயிட்டு அவர் மேல கல் வந்து ரத்தம் வந்து அந்த அம்மா மேல ரத்தம் சிந்துச்சு அதுக்கு திமுக என்ன பண்ணாங்க என்ன சொன்னாங்க தெரியுமா இந்திரா காந்தி மேல ரத்தம் வந்ததுக்கு இது வந்து அந்த அம்மாவுடைய மாத விடாயின்னு சொல்றாங்க அந்த ரத்தம்னு சொல்றாங்க இப்படி சொன்ன திமுக இன்னைக்கு காங்கிரஸ் கூட கூட்டு காங்கிரஸ் எங்க போச்சு ஏன் கலைஞர் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கனிமொழி அவர்களை ஆறு மாதம் சிறையில் அடைத்த காங்கிரஸ் ஆட்சி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சி ஆர் ராசா இரண்டு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் சிறையில் அடைத்த காங்கிரஸ் ஆட்சி உலக புகழ்பெற்ற டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கிலே காங்கிரஸ் தான் என் மகளையும் ராசாவையும் சிறையில் அடைத்தது இனி எந்த காலத்திற்கும் காங்கிரஸ் கூட நாங்க கூட்டணி சேர மாட்டோம் என்று சொன்ன கலைஞர் இப்ப கூட்டணி சேர்ந்துட்டு இருக்காங்க அது என்ன கூட்டணி அப்போ சந்தர்ப்பமான கூட்டணி கிடையாது வைகோ அவர்கள் இரண்டு வருஷத்துக்கு முன்பு கலைஞர் அவ்வளோ ஸ்டாலின் அவர்களை அவங்க குடும்பத்தை எப்படி பேசினா தெரியல உங்களுக்கு சொல்ல முடியாது இரண்டு ஆண்டு காலத்திற்கு முன்பு வைகோ பேசுறாரு நான் உயிரோடு இருக்கின்ற வரை ஸ்டாலின் முதலமைச்சராக விட மாட்டேன் என்று இப்ப வைகோ பேசுறார் அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வைகோ வாயில வந்தா அது உண்மையே வராது உண்மையாக நல்லது நல்லா பேசுறேன் திருமாவளவன் அவர்கள் கடந்த தேர்தலில் என்ன விமர்சனம் ஸ்டாலின் திமுக இன்னைக்கு நான் இன்னொன்னு முக்கியமான விஷயம் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு ஒரு செய்தி இதை நீங்கள் திமுக கூட்டணியிடம் நீங்கள் கேட்க வேண்டும் அதாவது இன்று திமுக கூட்டணியிலே நவீன தீண்டாமையை கடைபிடிக்கின்றார்கள் மாடர்ன் அன்டச்சபிலிட்டி திமுக கூட்டணியிலே நவீன தீண்டாமையை கடைபிடிக்கின்றார்கள் எப்படி இன்று அவர்களுடைய கூட்டணியிலே திமுகவிடம் சென்ற அந்த செய்தி என்னன்னா அங்க இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சி தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்க கட்சி கொடியோ அவங்க பேரோ ஊர் உள்ள போடக்கூடாது தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற பகுதியில் மட்டும்தான் தொல் திருமாவளவன் ஆசை பெற்ற வேட்பாளர் போடணும் இவங்க நடத்துகின்ற நிகழ்ச்சி எல்லாம் திமுக கூட்டணி நடத்த நிகழ்ச்சி எல்லாம் அவங்க கொச்சி கட்சி கொடியே பிடிச்சிட்டு யாரும் வரக்கூடாது திருமாவளவன் அவர்கள் அவர் தொகுதி விட்டு வரல அவர் கூப்பிட கூப்பிடக்கூடாது அவர் எங்கேயும் பேசக்கூடாது இப்படி திமுக கூட்டணியிலே நவீன தீண்டாமை இது திருமாவளவன் அவர்கள் நிச்சயமாக தேர்தல் முடிச்சவுடன் பேச போற அவரு இவங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாடுபடுற கூட்டணியாக திமுகவில் உள்ள கிட்டத்தட்ட எழுபது மாவட்ட செயலாளர்கள் இந்த தேர்தலுக்கு முன்பு அதில் அறுபது மாவட்ட செயலாளர்கள் திருமாவளன் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வரக்கூடாது வந்தால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று கடுமையாக எதிர்த்தார்கள் இப்பொழுது திமுக கூட்டணியிலே நவீன தீண்டாமையை கடைபிடிக்கின்றார்கள் நீங்க பாருங்க எங்க போனாலும் பாருங்க அவங்க கூட்டணி நிகழ்ச்சியில விடுதலை செலுத்த கட்சி எங்க அப்படி இருந்தா கூட மறைச்சிடு அங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கின்ற பகுதியில் மட்டும்தான் இருக்கணும் அங்கதான் திருமாவளவில் வேட்பாளர் திமுக கூட்டணி இதற்கு ஸ்டாலின் அவர்களும் திமுக கூட்டணி உள்ளவர்களும் பதில் சொல்லி ஆக வேண்டும் ஆனா எங்க கூட்டணியில் அப்படி எல்லா மக்களுக்காக பாடுபடுகின்ற கூட்டணியின் கூட்டணி எல்லா சமுதாய பாடுபடுகின்ற இதுதான் எங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் ஸ்டாலின் அவர்களே முரண்பாடான கருத்து அன்றாட பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் நீட் எக்ஸாம் நீங்கள் வெற்றி பெற்றால் நீங்கள் நீக்குவீர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் ஆனால் உங்கள் கூட்டணியில் உள்ள ராகுல் காந்தி அவர்கள் நீட்டை நாங்கள் நீக்க மாட்டோம் என்று அது சொல்கிற விட்டு விடுவோம் என்று சொல்கின்ற இந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுகவும் காங்கிரசும் தான் இப்போ உடனே அவர் நீக்கிடுவார் அவர் காவிரி பகுதியில ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கையெழுத்து போடுதே ஸ்டாலின் அவர்கள் இப்ப அவர் வந்த உடனே மறுபடியும் திட்டத்தை எடுத்துட்டு வாரம் ஸ்டெர்லைட் நிறுவனத்தை திறந்து வச்சதே கலைஞர் தான் அதுக்கு விரிவாக்கம் செய்ய அனுமதி கொடுத்ததே ஸ்டாலின் தொழில்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் எடுத்து இவங்க போராடுறாங்க அரசு ஊழியர்கள் பிரச்சனைக்கு காரணமே திமுக தான் இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்காக முதல கண்ணீரை இருக்காங்க காவிரி பிரச்சனைக்கு காரணமே திமுக தான் அது எனக்கு ஒரு மணி நேரம் பேசுறது என்கிட்ட அவ்வளோ புள்ளி விவரங்கள் இருக்கு பேசுறது காவிரி பிரச்சனை எடுத்தா போதும் அது ஒன்னு எடுத்தாலே போதும் தமிழ்நாடு மக்கள் அப்படி அவ்வளவு அக்கோவப்படுவார் இன்னைக்கு ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஸ்டாலின் பேசுவதெல்லாம் அது அவங்க தான் காரணம் இப்ப அவங்க பேசிட்டு இருக்காங்க அதை விட இப்போ மிகப்பெரிய திட்டம் ஒன்று கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் மத்திய அரசு அறிவித்திருக்கிறது ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவில் கோதாவரி காவிரியை நாங்கள் இணைப்போம் என்று கோதாவரி ஆறு தெலுங்கானா பகுதியில் மிகப்பெரிய ஒரு ஆறு ஆண்டுதோறும் மூவாயிரம் டிஎம்சி நீர் அதில் செல்லும் அதில் ஆயிரத்தி ஐநூறு எம்சி கடலில் செல்கிறது அதில் இருக்கின்ற ஒரு ஆயிரம் டிஎம்சி நீரை எடுத்து குழாய்கள் மூலமாக கால்வாய் மூலமாக தெலுங்கானா ஆந்திரா தமிழ்நாடு மூன்று மாநிலத்திற்கு அதில் அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் திட்டம் அது நிதின் கட்கரி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு இருநூறு டி எம் சி நீர் கிடைக்கும் டி எம் இப்போ நமக்கு கர்நாடகா காவிரி ஒப்பந்தத்தின்படி நமக்கு கொடுக்கின்ற நீர் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டி எம்சி தான் ஆனா அதன் மூலமா நம்ம இருநூறு டி எம்சி கிடைக்கும் சரி நீங்க கேப்பீங்க சென்னையில நீங்க இருக்கிறீங்க சரி எனக்கும் காவிரி என்ன சம்பந்தம் இருக்கு காவிரியில இருநூறு டி எம்சி வந்தா எனக்கு என்ன பிரச்சனை எனக்கு என்ன சம்பந்தம் நீங்க கேப்பீங்க உங்களுக்கு நிறைய சம்பந்தம் இருக்கு இருநூறு டி எம்சி மேட்டூர் எனக்கு வரப்போகுது மேட்டூர் அணையில ஆண்டு முழுவதும் தண்ணி இருக்கும் வந்ததுன்னா மேட்டூர் அணை மூலமாக வீராணம் ஏரிக்கு வரும் தண்ணி வீராணம் ஏரியிலிருந்து தண்ணி சென்னைக்கு வரும் தான் முதல்ல வரும் தென் சென்னைக்கு தான் முதல்ல வரும் உங்களுடைய தண்ணீர் தேவைகளுக்கு நிரந்தர தீர்வு மத்திய மாநில அரசு கொண்டு வந்திருக்கிறது இது திமுகவோ கூட்டணியோ யாரும் செய்ய முடியாது இப்படி பல திட்டங்கள் இந்த பகுதியின் வளர்ச்சிக்காக நாங்கள் கொண்டு வரோம் அதனால் நீங்கள் எல்லோரும் என்னுடைய அருமை தம்பி அவர் மருத்துவர் நான் ரெண்டு பேரும் டாக்டர் தான் என்னோட ஒரு நல்ல டாக்டர் நீங்கள் அதிகமாக படிச்சிக்க நான் வெறும் எம்பிபிஎஸ் தான் ஆனா தம்பி ஜெயவர்தன் நான் நாடாளுமன்றத்தில் நான் பார்த்துருப்பேன் மிகச்சிறந்த முறையில் பேசுவார் தொகுதி மட்டும் இல்ல தமிழ்நாட்டு பிரச்சனைகளை கையாள்வார் எல்லாருக்கும் பிடிக்கவர் எல்லாமே பண்பா இருப்பார் அன்பா பேசுவார் பண்பா இருப்பார் எல்லாரும் ஜாலியா பழகுவார் எல்லாரையும் கிட்ட அது கட்சி அதெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருப்பார் அந்த மாதிரி நல்ல தம்பி ஒரு வாய்ப்பு தாருங்கள் கடந்த முறை அவர்தான் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களே இளைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார் அதனால் ஒரு இளைஞருக்கு நீங்கள் வாய்ப்பு தாருங்கள் நிச்சயமாக நீங்கள் தருவீர்கள் என்று நான் நம்புகின்றேன் அவரை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன் நெட் வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க